ஓகே, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. வணக்கம். இப்போ நம்முடைய தமிழ்நாடு பனைமரம் நம்முடைய தேசிய மரம். இந்த மரத்தை பற்றி என இன்று வந்து நமக்கு விழிப்புணர்வு கொடுப்பதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் உத்தரவின்படி நம்முடைய டிஆர்டிஏ ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளுக்கும் சென்று நம்முடைய தமிழ்நாட்டின் பனைமரத்தை விழிப்புணர்வாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஊராட்சி கூடுதல் இயக்குனர் அவர்களுடைய பார்வையிலும், காரமடை ஊராட்சி ஒன்றியத்தின் வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கும், கெம்மரம்பாளையம் ஊராட்சி மன்ற செக்ரட்டரி அவர்களுக்கும், மக்கள் நல பணியாளர் அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் 100 நாள் பணிபுரியக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதுக்காக நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், பனை மரம் என்பது நம்மளுடைய நாட்டின் தேசிய மரம். சரியா? தேசிய மரம் என்பது இன்றைய குழந்தைகளுக்கு நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். பனை மரம் நம்மளுடைய நிலத்தடி நீரை பாதுகாக்கிறது. பனைமரம் வந்து தெரியாத ஆள் யாராவது இருக்கீங்களா? எல்லாருக்குமே தெரியும். பனை மரத்தில் நமக்கு என்னென்ன பொருட்கள் கிடைக்கிறது
சொல்லுங்க, தெரியுமில்ல?
தெரியுங்களா? பனை மரத்திலிருந்து நமக்கு தெரியக்கூடியது
பனை வெல்லம், பனை வெல்லம், அந்த நுங்கு இதெல்லாம் வருதுல்ல.
என்னம்மா? பனை மரத்துலேருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னு சொன்னால் நொங்கு, பதநீர், கருப்பட்டி, இது மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். சரியா?
பழம் பழம்
ஆமாம். சார் சொன்ன மாதிரி வந்து பனம் பழம்.
பழம் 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 முதல்ல சாப்பிட்டோமில்ல, ஞாபகம் இருக்கா?
ஆமாம். ஒரு பனை மரத்தில் வந்து கழிவே இல்லாமல் கிடைக்கக்கூடியது பொருட்கள் அனைத்தும் அந்த பனை மரத்துலேருந்து தான் கிடைக்கிது. இது சம்பந்தமாக வந்து பனைமரம் பற்றி ஒரு சில வார்த்தைகளை வந்து நம்முடைய ஊராட்சி மன்ற செக்ரட்டரி சார் அவர்கள் வந்து உங்களிடம் வந்து பேசுவார்கள்.
ஹலோ, வரட்டுங்களா?
பேசுங்க சார்.
பேசு பேசு, நீ பேசினா தானே இதா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து என்னுடைய சிறு வயசு முதல் வந்து நாங்கள் இந்த பனை மரத்தை வந்து நாமெல்லாம் பார்த்தவங்க. சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு அந்த பனை மரம் எது என்னென்ன வகையில் எல்லாரும் இப்போ பசங்களாக இருக்கிற போதே இந்த உணவாக கூட நம்ம சாப்பிட்ருக்குறோம்.
பழம் கூட
ஒரு காலத்தில் பசிக்கு இந்த பழத்தை தான் நாம் சில பேரெல்லாம் சாப்பிட்டு எல்லாருமே சாப்பிட்ருக்குறோம்.
பசிக்கு பழத்தை.
அன்றைக்கெல்லாம் வந்து எனக்கு சின்ன வயசில் இருக்கிற பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து வறட்சி காலம், நிறைய பேருக்கு வந்து சோறு உணவே கிடைக்காது. அந்த நிலையெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது, ஒரு 5 வயசு இருக்கும்போது எனக்கு அனுபவம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உணவே இதுதான் இருக்கும். கத்தாழை கிழங்கு இருக்கும், அதுக்கு அடுத்ததான் இது இருக்குது. இதுதான் நிறைய பேர்த்துக்கு கிடச்சிருக்கு. அப்போ இது உணவாக சாப்பிடும்போது நம்மளுக்கு அதாவது பசியை மாற்று சில நோய்களையும் குணப்படுத்தும். நோய்களையும் குணப்படுத்தும். இயற்கையான ஒரு மருத்துவம் எதுன்னா இந்த பனை மரம். பனை மரம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் உதவுது. அதாவது நம்மளுக்கு அன்னைக்கெல்லாம் வீடு, இன்னைக்கு தான் நம்ம பெரிய பெரிய மச்சு வீடு, மாடி வீடு கட்டுறோம். அன்னைக்கு எதுல இருந்தோம்? பனை மரத்து ஓலையில கட்டி அன்னைக்கு அப்படி இருந்த ஒரு வாழ்க்கை தான் நம்மளுக்கு ஆரோக்கியமா இருந்தது. இன்னைக்கு நீங்க எவ்வளவுதான் பில்டிங் கட்டி மச்சு வீட்டில் குடியிருந்தாலும் கூட அன்னைக்கு ஆரோக்கியமா இருந்தது என்ன வீடுன்னா இந்த பனைமரத்து குடில் ஓலை குடிசை தான். அதில் நல்லா இருக்கும்போது குளிர்ச்சியாக இருக்கும். எந்த வெயிலுக்கும் அது மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய அளவில் அன்னைக்கு நல்லபடியாக இருந்தது.
பேர் மாடி வீடு கட்டி என்ன பண்ணுறது? நோவு தான் வருது, நோவு தான் வருது.
என்னங்க?
மாடி வீடு கட்டி என்ன பண்ணுறது?
ஆமாம், இன்னைக்கு எல்லாமே ஏசி போட்டு தான் குளிர்ந்துக்கிறாங்க. இயற்கையான குளிருங்கிறத கிடையாது. அந்த குளிரில் இருக்கிற போது ஏசி போட்டு குளிரில் என்ன பண்ணுது? சுகர் வருது,
சோறு வருது, எல்லா நோயும் வருது.
எல்லா நோயும் வருது. ஆனால் அன்னைக்கு இயற்கையாகவே நம்மளுக்கு குளிர்ச்சி கிடச்சிது.
எந்த நோயும் இல்லை.
அது போக அந்த மரமே எதுக்காகுது? நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்காச்சு. அந்த பனங்கைகள்லாம் எத்தனையோ வீடு கட்டினோம், ஆடு மாடு கொட்டைக போட்டோம், அத்தனையெல்லாம் அதுக்கு யூஸ் ஆச்சு. அது வந்து நிலத்தடி நீருக்கு ரொம்ப ஆதாரமாக இருக்குது. இன்னைக்கு அதுக்கு தான் சொல்கிறாங்க, ஒரு குளம் குட்டை பகுதியிலையோ நீர்வரத்து கால்வாய் பகுதியிலையோ அந்த பனை மரத்தை வந்து வச்சிங்கன்னா கொட்டைகளை வச்சு அது பரம நம்ம வந்து பாருங்க, இப்போ நம்ம நர்சரி இருக்குது. நர்சரி பகுதியிலும் கூட அந்த பனங்கொட்டைகளை வளர்க்கக்கூடிய இடமா நம்ம கூட மாற்றி கொஞ்சம் கேப் இருக்கிற இடத்துல வந்து பனங்கொட்டைகளை வந்து வளர்த்துறதுக்கு உண்டான ஒரு நர்சரி மாதிரி அதையும் ஒரு இது பண்ணி நம்ம அதுலேயும் கூட கொட்டைகளை வளர்த்து அதுலேருந்து நம்ம ஏரியாவிலேயே பாருங்க, குட்டைகள் குளம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த குட்டை ஏரியாவில் வந்து நம்ம அதை வளர்த்து அது நாற்று அது வந்து அங்கே நாற்று பெருசாகணும் பின்னாடி இங்கே கொண்டு வந்து நட்டு அதை பெருசு பண்ணோம்னா அதன் மூலமாக நம்மளுக்கு அந்த நீர் கீழே உறிஞ்சி கீழே போகும். அதனால் பூமிக்கு தண்ணி கிடைக்கும், கிணத்துகளுக்கு தண்ணி கிடைக்கும், போர்களுக்கு தண்ணி கிடைக்கும். இதைத்தான் வந்து வலியுறுத்துகிறாங்க. இதை வந்து இனிமேல் வந்து நம்ம பஞ்சாயத்தில் வந்து நடுறதுக்கு உண்டான வழிவகைகளை செய்வோம் என உறுதியேற்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
2 மணிக்கு எழுந்திருக்கணும்.
அம்மா எல்லாத்துக்கும் வணக்கங்கம்மா. இது வந்து பனம்பழம். சார் சொன்ன மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளைங்கள ஸ்கூலில் இருக்கும்போது தான் இதை நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் சாரும் மேடம் தான் வந்து இந்த பழத்தை இவங்க மூலமாக தான் நான் திருப்பியும் பார்க்க ஆரம்பித்தோம். சார் சொன்ன மாதிரி நாங்களும் வந்து இது உணவாக தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இது
இங்கே எல்லாருமே சாப்பிட்ருக்கோங்க. அதெல்லாம்
சாப்பிடும்போது பைல்ஸ் தொல்லை இருக்காது. லேடிஸ்க்கு வந்து அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்காது. இன்னும் உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஆனால் இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு இந்த நொங்குன்னா என்ன, பனம் பழம்னா என்ன, என் பையன் சொல்கிறான், இதை நாங்கள் பார்த்ததே இல்லைம்மா, சாப்பிட்டதே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறான். என் பையனுக்கு 25 வயசாச்சு. ஆனால் நொங்கு சாப்பிட்ருக்கான். மற்றபடி அந்த அந்த பனம் கீத்தோ மற்ற ஓலையோ எதுவுமே அவன் பார்த்தது கிடையாது. சாரு மேடம் வந்து எனக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பனம்பழம் கொடுத்தாங்க. அது உண்மையாலுமே நான் அவ்வளோ ரசித்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன், உண்மையாலுமே சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்ததுக்கும் சாப்பிட்டதுக்கும் இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு அளவு கடந்த சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் பார்க்குறேன். என் பையன்கிட்ட போய் நான் சொன்னேன், தம்பி எங்களுக்கு வந்து பஸ் வசதி கிடையாது, நாங்கள் நடந்து வரும்போது இது ஒரு அடிதடியாக இருக்கும், எனக்கு கொடு உனக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஒரே அடிதடியாக இருக்கும். திருப்பியும் வந்து இது பல ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு அப்புறமா நான் இந்த பனம்பழத்தை நான் மீண்டும் பார்க்குறேன். நான் என் பையனுக்கு இதை பற்றி நான் எடுத்து சொன்னேன். எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இதை எடுத்து சொன்னேன். இன்னும் எங்களுடைய தம்பி தங்கச்சி குழந்தைங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, நொங்க தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதனால் இன்னியும் வந்து நம்ம இந்த பனை மரத்தை வந்து நம்ம திருப்பியும் நம்ம வளர்ப்போம். நம்மளுடைய சந்ததிகளுக்கு இதை பற்றி நம்ம இன்னும் மீண்டும் எடுத்து நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
படத்தை சார்.
உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம், பனைமரம் வளர்ப்போம். சொல்லுங்க, பாதுகாப்பாக இருப்போம்.
பாதுகாப்பாக இருப்போம்.
பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
இந்த பனைமரம் வளர்ப்புக்கு நமக்கு அனுமதி வழங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கும் கூடுதல் இயக்குனர் அவர்களுக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் ஊராட்சி மன்ற செக்ரட்டரி அவர்களுக்கும் சார் வந்து பணித்தள பொறுப்பாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.